ஒரு சில நாட்களுக்கு முன்னாடி தமிழ்நாட்டில் ஒரு போராட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணன் சீமான் அவர்கள் சொல்லியிருப்பார், அடுத்த போராட்டமானது இந்த வடமாநிலத்தவர்களுக்கு ஓட்டர் ஐடி கொடுக்க போகிறாங்க, வாக்காளர் அட்டை வந்து கொடுக்க போகிறாங்க, அதுக்கான போராட்டமாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஸோ இதை பற்றி பேசுங்க ப்ரோ, அந்த வடமாநிலத்தவங்க வருகையை பற்றியும் இந்த ஓட்டர் ஐடி விஷயத்தை பற்றி பேசுங்க, நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த விஷயத்தில் என்னென்ன இருக்குது, என்னென்ன நடக்க போகுது, எவ்வளோ பெரிய ஸ்கெட்ச் இருக்குது தமிழ்நாட்டுக்கு அப்படிங்கிறத தெளிவாக வந்து சொல்லியிருக்கேன். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஸோ அதே மாதிரி முதல்ல வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் தமிழ் தேசிய கட்சி இல்லாதவர்களாக இருந்தீங்க அப்படின்னா நல்லா ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க. இது வந்து ஒரு கட்சியோ தமிழ் தேசியத்தையோ, அதாவது தமிழ்நாட்டில் ஒரு பிரச்சனை அப்படின்னா சீமான் வந்து முதல்ல களத்தில் நிற்கிறாரு. அது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அண்ணன் சீமான் நிற்பார். இந்த பிரச்சனைக்கு அண்ணன் தான் முதல்ல குரல் கொடுத்துருக்காரு. பட் நல்லா ஒன்று புரிஞ்சுக்கோங்க, நாங்கள் தான் முற்போக்குவாதிகள், நாங்கள் தான் அரசியலில் பெரிய ஆட்கள் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கக்கூடிய ஆட்கள் எல்லாருமே நல்லா ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க. முதல்ல இந்த பிரச்சனைக்கு தனியாளாக நின்று யாருமே போராடுறது வந்து வேலைக்கே ஆகாது. ஒட்டுமொத்த தமிழகத்தை சேர்ந்த அனைத்து மாநில கட்சிகளும் இந்த விஷயத்துக்காக போராடியே ஆகணும். அப்படி போராடினா மட்டும்தான் இந்த விஷயம் ஜெயிக்கிறதோ தோக்கிறதெல்லாம் இல்லை. இங்கே யார் இருக்கா, நம்ம என்ன மொழி பேச போகிறோம், நம்ம என்ன இன்னொரு 10 வருஷம் கழித்து நம்ம எப்படி இருக்க போகிறோங்கிறத நிர்ணயிக்க போகிறதே இந்த ஓட்டர் ஐடி அப்படிங்கிறத நல்லா புரிஞ்சுக்கணும். இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பிஜேபியோட பயங்கரமான ஸ்கெட்ச். பிஜேபி வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்குள்ளே உள்ள வர்றது கடந்த 20-25 ஆண்டு பல ஆண்டுகளாக, எனக்கு தெரிஞ்சு கடந்த 20-25 ஆண்டுகளாக வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக குட்டிக்காரன் போடுறாங்க. என்னென்னமோ பண்ணி பார்க்குறாங்க, மரம் ஏறுறாங்க, இறங்குறாங்க, தலைவரை மாற்றுறாங்க, இந்த கூட்டணி வைக்கிறாங்க, இந்த கூட்டணிலேருந்து வெளில வர்றாங்க, தனிச்சு நின்று பார்க்குறாங்க, என்னென்னமோ பண்ணி பார்க்குறாங்க, எதுவுமே ஒன்றும் பண்ண முடியல தமிழ்நாட்டில். சரிங்களா? கடைசி ஆயுதமாக என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, நம்ம பொருளை எடுத்து நம்மளே போடுற மாதிரி தமிழகத்தில் அதிகமாக எவன்டா இருக்கான், நம்மளே சொல்கிறோம்ல, திருப்பூர் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா இந்திக்காரன் வந்துட்டான், இங்கே ஃபுல்லாக இந்திக்காரன் வந்துட்டான், அங்கே ஃபுல்லாக இந்திக்காரன் வந்துட்டான்ட்டு இவங்க உள்ளே வர்றதுக்கு இவங்களுக்கு வந்து ஒரு பாஸ் மாதிரி ஏதாவது கொடுத்து விடுங்கன்னு சொல்லி நம்ம ஒரு பக்கம் போராடிட்டு இருக்கோம், நம்ம ஒரு பக்கம் கேட்டுருக்கோம். இவங்க பாட்டு வர்றாங்க, திருடிட்டு போடுறாங்க, ஏதாவது ஒன்று பண்ணிடுறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணுறோம், இவங்களுக்கு ஒரு பாஸ் கொடுங்க, இல்லை இவங்களுக்கு இந்த பாஸ்போர்ட் என்ட்ரி போகிற மாதிரி ஏதாவது ஒன்று தமிழ்நாட்டுக்குள்ளே வரும்போது ஏதாவது ஒன்று கொடுத்து அனுப்புங்க அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய பேர் வந்து கேட்டுட்டு இருக்கோம். பட் இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, அதெல்லாம் வேண்டாம் பாருங்க, டேரெக்டாக ஓட்டர் ஐடியை இவங்களுக்கு கொடுத்துறோம், இவங்களை இங்கேயே நாங்கள் வந்து குடியேற்றிடுறோம் அப்படிங்கிற மாதிரி என்ன பண்ணிட்டாங்க, பிஜேபி இவங்களுக்கு ஓட்டர் ஐடி கொடுக்குறதா வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. ஒரு 6.5 லட்சம் பேருக்கு வந்து ஓட்டர் ஐடி கொடுக்க போகிறாங்க. அப்படி கொடுத்தா என்ன நடக்கும் தெரியுமா? ஒரு வீடியோ போடுறேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
கார்டு கொடுத்தா யாருக்கு ஓட் போடுவீங்க?
BJP.
BJP.
BJP, Bharatiya Janata Party.
Modi अच्छा, गुजरात. மோடி அச்சா. ராகுல், Stalin.
BJP, Annamalai.
BJP.
Yeah.
Why?
I like it.
BJP. BJP. Reason?
பிடிக்கும்.
பிடிக்கும். ஆமா. எதனால பிடிக்கும்?
I am from Bihar, so I choose BJP only.
Stalin.
Narendra Modi. Narendra Modi.
Narendra Modi. Name?
Narendra Modi.
Why reason? Tamil Nadu allowed ना आप किसका वोट देंगे? Your choice. Modi. Modi.
இந்த வீடியோ வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒருத்தன் விடாம பிஜேபி பிஜேபி, அதுலேயும் ஒருத்தன் வந்து பார்த்தீங்கன்னா நரேந்திர மோடின்னு பேர் கூட சொல்ல வராது, நரேந்திர மோடி அப்படின்னு என்னமோ சொல்லுவான். இவங்களை உள்ள விட்டா என்ன நடக்குன்னா, அத்தனை பேருக்கும் தெரிஞ்ச ஒரே ஒரு சின்ன தாமரை குத்து குத்துன்னு குத்துவாங்க. அடுத்த 10 வருஷத்துல என்ன நடக்கும், ஒட்டுமொத்த பேரை உள்ள கொண்டு இறக்குவாங்க.